ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ எங்கே இருக்கேன்னா, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, வந்துட்டேன். காலையில் ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அது என்னென்னா, அந்த இப்போ நடந்துகிட்ருக்குல்ல அந்த கேஸை பற்றி நான் சொல்லியிருப்பேன். 13 வயசு பிள்ளையாம் அப்படின்னு. நான் எதை பார்த்து நான் வந்து அந்த இதை சொன்னேன்னா, தருண் சுந்தர் ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க அக்கா. அந்த அக்கா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை நான் வந்து பேசுனாங்க, 13 வயசு பிள்ளைய இப்படி பண்ணிட்டாங்களாமா அப்படின்னு. அதை வச்சு தான் நான் சொன்னேன். அது என்னென்னா, 6 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த விஷயம் நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரே என் செல்லில் அதான் வந்துச்சு, அந்த நியூஸ் தான் வந்துட்டே இருந்துச்சு. அப்போ தான் என்னடா சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், இப்படி எனக்கு ஆச்சரியம்னா ஆச்சரியம். 6 வருஷத்துக்கு பாப்பா தூங்கிட்டு இருந்தா இப்போ எந்திரிச்சு வாரா. 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்துக்கு இப்போ வந்து ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு ஆச்சரியமா இருக்கு. 6 வருஷம் இந்த கேஸ் நடந்திருக்கா அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியம்தான் எனக்கெல்லாம். அதே மாதிரி இப்போ வந்து அந்த அரெஸ்ட் ஆன 9 பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள்லாம் சரி பார்த்துருப்பீங்க. நான் என்னோட கருத்து நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இப்படி கெஞ்சுற அவங்க எங்களுக்கு கல்யாணம் ஆகலை, எங்களுக்கு நாங்கள் வந்து என் பெற்றவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற இவங்க அன்னைக்கு நினச்சிருக்கலாம்ல. அன்னைக்கு உள்ளவங்க தானே இவங்கெல்லாம். இன்னைக்கு மட்டும் அப்படி கெஞ்ச தோணுது. அன்னைக்கு அந்த பொண்ணு அப்படி தானே கெஞ்சிருக்கும். இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன். இன்னைக்கு இவ்வளோ கெஞ்சி கெஞ்சினாங்க அப்படின்னு போட்டுட்ருக்காங்க நியூஸில். எனக்கெல்லாம் தெரிஞ்சு என்ன சொல்லன்னு எனக்கு வார்த்தையே தெரியலை. ஆச்சரியமாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு கேஸில் வந்து டக்குன்னு எதுவும் தீர்ப்பு கிடைச்சிராது அப்படிங்கிறது தான் தெரியுது. எவ்வளோ வருஷம் ஆக்கியிருக்காங்க, 6 வருஷம். அதுதான் எனக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.